அவங்க தேமுதிக வந்தாலும் தலைவரை பார்த்தாங்கன்னா அது நடக்கலாம்.
அப்படிங்களா?
ஆ நடக்கலாம், நடக்காதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில. ஏன்னா திமுக விட்டால் வேற கட்சி இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஏன் பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு தைரியமான ஒரு ஆள் தலைவர் தான் இருக்கார். வேறு யாராவது பிஜேபி எதிர்த்து பேசுகிறாங்களா? அவங்க யாருமே பேச மாட்டாங்க. இவர் தைரியமாக பேசுகிறாரு. இவ்வளோ சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாரு, ஜெயிக்கிறாரு. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே கொண்டு வர்றாரு. அப்போ அவர் மேலே ஒரு மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இது வழக்கமான பொதுக்குழு அல்ல. ஏழாவது முறையா வாகை சூட வியூகம் வகுக்கிற பொதுக்குழு. அடுத்த ஆண்டு இதே நேரத்தில் என்ன மாதிரி தலைப்பு செய்தி வந்திருக்கும்னா, ஏழாவது முறையா திமுக ஆட்சி அமைத்தது, கழக கூட்டணி வரலாறு காணாத வெற்றியை பெற்றது, ஸ்டாலின் தலைமையில் இரண்டாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சி தொடர்கிறது. இதுதான் தலைப்புச் செய்தியாக இருக்கணும்.
தேமுதிக அந்த பக்கம் வருவதால இன்னைக்கு இன்னைக்கு செய்தியே பெரிய ஹைலைட்.
ம்.
ஏன்னா விஜயகாந்துக்கு
தலைவரை பொறுத்த மட்டும் இந்த கூட்டணியிலே இரநூறு தொகுதிக்கு மேலே ஜெயிக்கலாம். இந்த மாதிரி இன்னும் ரெண்டு பேர் வந்து தலைவர் எல்லாரையும் அனுசரித்து போய் இரநூத்தி முப்பத்தி நாலு வந்தாலும் வாஸ் அவுட் பண்ணுறதுக்கான சூழ்நிலை வந்து நேரம் நல்லா இருந்து எல்லாரும் வரும்போது தலைவர் வந்து அதை வந்து மாற்று கருத்து சொல்ல மாட்டார். வர்றவங்கள வேண்டாம்னு சொல்ல மாட்டார்.
இந்த பொதுக்குழு ரொம்ப நான் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய பொதுக்குழு, இவ்வளோ பிரம்மாண்டமான பொதுக்குழு நான் இது வரைக்கும் பார்க்கல.
அப்படிங்களா?
ஆ இது வரைக்கும் பார்க்கல. இவ்வளோ பெரிய கூட்டம். இது வந்து ஒரு மாநாடு மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் பிஜேபி வந்து மிரட்டி பணிய வைக்க பார்க்குது. அது திமுக வந்து எப்போவுமே உங்களுக்கு ஆமாம் பொதுக்குழு தீர்மானமாக கொண்டு வர.
பொதுக்குழுல கொண்ட அளவுக்கு வந்துருச்சு. பொதுக்குழுல தீர்மானமா கொண்ட அளவுக்கு இருக்கு.
அது மட்டும் இல்லை, மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டை ஓரவஞ்சனையோடு பார்க்குது.
நான் ஏற்கனவே சொன்னதுதான், மீண்டும் உறுதியோடு சொல்றேன், எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது. டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இதை மக்கள்கிட்ட நாம எடுத்துக்கிட்டு போ.
வணக்கம். ஆஹ் இன்னைக்கு madurai யில வந்து திமுகவோட மூன்றாவது பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கிறது. பெரிய அளவில் பேசும் பொருளாகவும் இருக்கிறது. அரசியல் மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு சூழல் இருப்பது போல் தெரிகிறது. தொண்டர்கள் ஆட்படுத்தியிருக்கிறார்கள், லட்சக்கணக்கில் கூடியிருக்கிறார் என்பது ஒரு செய்தி. அதுல மூத்த மிக பழமையான ஆஹ் திமுகவின் மிக முக்கியமான மிக பெரும் ஆளுமை திரு ஐயா Kunnur Seenivasan இருக்கிறார். என்ன நடந்தது என்று அவரும் கேட்பாங்க.
ஆமாம்,
தீர்மானங்கள் என்னென்ன நிறைவேற்றப்பட்டது, இந்த பொதுக்குழு எப்படி பாக்குறீங்க?
இருபத்தேழு தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க. இந்த பொதுக்குழு மிக சிறப்பாக இருந்தது. மூர்த்தி வந்து ஏற்பாடு வந்து அது ஒரு மாநாடு மாதிரியே நடத்திட்டார். மிக பிரமாதமாக பண்ணியிருந்தார். இன்றைக்கி வந்து இருபத்தி ஏழு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இந்த இருபத்தி ஏழு தீர்மானத்தில் அடிப்படையான தீர்மானங்கள் வந்து மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நம்முடைய இயக்கம் நம்ம வீடு வீடாக இதை கொண்டு போய் சேர்க்கணும். முப்பது சதவீத வாக்காளர்கள், மொத்த வாக்காளர்களில் முப்பது சதவீதத்தை திமுகவில் உறுப்பினராக சேர்க்கணும். இது வீடு வீடாக போகணும், வீடு வீடாக போய் நீங்கள் அந்த மாதிரி அந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு திமுக காரங்களுக்கு ஒரு இது.
ஓகே, ஈடியை கண்டிச்செல்லாம் வந்து தீர்மானம் சரியா?
ஆ சரிதானே, உங்களுக்கு வேணும்னு தானே போடுறாங்க. இப்போ இடியே அப்புறம் லஞ்சம் வாங்கினா நமக்கு பேப்பரில் வருது பிடிக்காங்கல்ல, அப்புறம் அவங்க என்ன நியாயமாக இருக்காங்க? இடியை பொறுத்தளவுக்கு எல்லா இடத்துக்கும் குஜராத்தில் கூட இடியில் லஞ்சம் வாங்கி பிடி விட்டுருக்காங்க. ஆனால் இடிங்கிறது பிஜேபி ஆளுற கட்சி மாநிலத்தில் போய் யாராவது இடி நடவடிக்கை எடுத்தாங்களா? நீங்கள் பஞ் ப இதில் பம்பாயில் பார்த்தீங்கன்னா அவர் உத்தவ் தாக்கரேயோட இருக்கும்போது பூரா தப்பு பண்ணான்னு சொல்லி ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல்னு சொல்லி சரி அமலாக்கத்துறை போய் பண்ணாங்க. அங்கிட்ட பிஜேபிக்கு போனோடனே புனிதமாயிட்டார். இப்போ அவர் தான் அங்கே போன தடவை முதலமைச்சராக இருந்தார், இப்போ துணை முதலமைச்சர். அதனால் பிஜேபி வந்து மிரட்டி பணிய வைக்க பார்க்குது. அது திமுக வந்து எப்போவுமே உங்களுக்கு ஆமாம் பொதுக்குழு தீர்மானமாக கொண்டு வரும்.
பொதுக்குழுல கொண்ட அளவுக்கு வந்துருச்சு. பொதுக்குழுல தீர்மானமா கொண்ட அளவுக்கு வந்துருச்சு.
அது மட்டும் இல்லை, மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டை ஓரவஞ்சனையோடு பார்க்குது. மக்களுக்கு செய்கிற திட்டங்களை நம்ம ரயில்வே திட்டமாக இருந்தாலும் எந்த திட்டமாக இருந்தாலும் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கண்டிச்சே தீர்மானம் போட்டுருக்காங்க. தைரியமாக தீர்மானம் போட்டுருக்காங்க. அதில் எந்த விதமான இது இல்லாமல் தீர்மானம் போட்டுருக்காங்க. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்திங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அந்த மெய்ப்பிக்கிற மாதிரி தான் தலைவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நடவடிக்கைகள். தமிழ்நாட்டுக்கு வேண்டிய முக்கிய திட்டங்களை மத்திய அரசாங்கம் கொடுக்க மறுக்கிறத இது பண்ணி அதை வந்து கண்டித்து தீர்மானம் போட்டிருக்காங்க. ரெண்டாவது, மக்கள் இடத்துல நம்முடைய பயன்களெல்லாம் பொதுமக்கள் இடத்துல சென்று அடைஞ்சதை ஒவ்வொருத்தரும் பயனடைஞ்சிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாவது பயனடையாத ஆள் கிடையாது. இதை வந்து நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். நீங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் இதை கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா நம்ம ஏழாவது முறையாக நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் தலைவர் வந்து ரொம்ப தெளிவாக பேசினார், சொன்னார். இன்றைக்கி இந்த தீர்மானங்களை வந்து எல்லாரும் சாதாரண ஆள் தொண்டர்லேருந்து நம்ம நம்ம தலைவர் வரைக்கும் எல்லாருமே கலந்துக்கிட்டு பேசுனாங்க. முக்கியமாக இந்த பொதுக்குழு ரொம்ப நான் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய பொதுக்குழு, இவ்வளோ பிரம்மாண்டமான பொதுக்குழு நான் இது வரைக்கும் பார்க்கல.
அப்படிங்களா?
ஆ இது வரைக்கும் பார்க்கல. இவ்வளோ பெரிய கூட்டம். இது வந்து ஒரு மாநாடு மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் நாங்கள் எட்டரை மணிக்கு எட்டு மணிக்கு கிளம்புனா எட்டரைக்கு போயிடலாம்னு சொல்லி எட்டு மணிக்கு கிளம்புனா ஒம்பது மணி ஆயிடுச்சு. மாநாட்டு திடலுக்கு போக ரெண்டு கிலோமீட்டர் தான் நாங்கள் இருக்கிறதுக்கும் மாநாட்டு திடலுக்கும்.
போய் சேரது
அது வரைக்கும் தலைவர் வரல, தலைவர் வர்றதுக்கு முதல்ல போயிட்டோம். அந்த அளவுக்கு மக்கள் தான் மிகப்பெரிய எழுச்சி. ஒரு பொதுக்குழுவில் வந்து மிகப்பெரிய எழுச்சி. இது வந்து இந்த இந்த பொதுக்குழுவே நமக்கு சாட்சி. நீங்கள் மறுபடியும் ஏழாவது முறையாக தலைவர் ஆ?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கா
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக தான் வரும், தலைவர் தான் வருவாருங்கிறத மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தது இந்த பொதுக்குழு.
அப்படிங்களா? இதுல நீங்க முதல்ல சொல்லியிருந்தீங்க, அதாவது எப்பொழுதுமே வந்து கூட்டணி கட்சிகளோ அல்லது கொடுக்கக்கூடிய வாக்கை வந்து காப்பாற்றல் திமுக தான் நம்பர் ஒன்னு சொன்னீங்க. அதுபோல போன நம்ம பேட்டியோட சொல்லியிருந்தீங்க, ஆஹ் கமல்ஹாசன் கொடுக்கப்படும் சொன்னீங்க, தேமுதிக அவங்க ஏன் அப்படி கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ இன்னைக்கு என்ன பேசும் பொருளாமா இருக்குனாக்க, விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. அதை வரவேற்று பேசுகிறார் பிரேமலதா. அவ கூட்டணி மாறுவதற்கான ஒரு ஒரு வானம் நிறமாற தொடங்குகிற ஒரு கேள்வி இப்போ இயல்பாக எழ ஆரம்பிச்சிருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
யாரும் வந்தாலும் தலைவர் சேர்த்துக்கிறார். எல்லாரையும் அரவணைச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கிறதுக்கு எல்லாரையும் அணைச்சி கொண்டு போயிடணும்னு நினைப்பார். அவங்க தேமுதிக வந்தாலும் தலைவரை பார்த்தாங்கன்னா அது நடக்கலாம்.
அப்படிங்களா?
ஆ நடக்கலாம், நடக்காதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில. ஏன்னா திமுக விட்டால் வேற கட்சி இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஏன் பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு தைரியமான ஒரு ஆள் தலைவர் தான் இருக்கார். வேறு யாராவது பிஜேபி எதிர்த்து பேசுகிறாங்களா? அவங்க யாருமே பேச மாட்டாங்க. இவர் தைரியமாக பேசுகிறாரு. இவ்வளோ சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறாரு, ஜெயிக்கிறாரு. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே கொண்டு வர்றாரு. அப்போ அவர் மேலே ஒரு மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. பிஜேபிங்கிற ஒரு மதவாத கட்சியை தமிழ்நாட்டில் விடக்கூடாது, அதுக்கு Edappadi துணை போனாலும் Edappadi யும் சேர்ந்து நம்ம காலி பண்ணிட வேண்டியது மக்கள் முடிவு பண்ணுறாங்க. நான் முடிவு பண்ணலை, நான் ஒரு ஆள் முடிவு பண்ண முடியாது. மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து அந்த முடிவு பண்ணுறாங்க.
பொதுக்குள்ள வேற என்ன சிறப்பு?
பொதுக்குழுவில் தலைவரே பொதுக்குழுவில் இப்போ பொதுக்குழு உறுப்பினரோடு சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டாரு.
ஓ, சரி சரி, என்னோட சேர்ந்து
ஆமாம், இது ஒரு பெரிய சிறப்பு. அவர் ஒரு முதலமைச்சர், பெரிய தலைவர், சக்தி வாய்ந்த தலைவர். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற தலைவர்களில் மோடியை ஃபைட் பண்ணக்கூடிய ஒரே தலைவர் அவர் தான். அப்படி இருக்கும்போது அவர் சாதாரண தொண்டனோட தொண்டனாக உட்காந்து பொதுக்குழுவில் உட்காந்து சாப்பிடுவார். அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு எல்லாரையும் அரவணைச்சு போகணும்னு நினைக்கிற தலைவர். யாரையும் ஒரு தொண்டனை கூட அவரை விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எல்லாத்துட்டையும் அவங்க. அதே மாதிரி இப்போ அறிவாலயத்தில் தொகுதி வாரியாக நான் கட்சிக்காரங்களை பூரா சந்திக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. நான் தேதி சொல்லி ஒவ்வொரு தொகுதியாக அவங்கள கூப்பிட்டு விட்டு என்ன உங்களுக்கு போய் செய்யணும், என்ன குறை என்னன்னு கேட்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, திமுகவில் இருந்த கட்சியில் இருந்தவங்கள யாராவது ஒரு விபத்தில் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா கட்சியிலேருந்து கொடுக்குறது அப்படின்னு சொல்லி தீர்மானம்.
முக்கியமான தொண்டர்களுக்கான முக்கியமான.
பெரிய பெரிய தீர்மானம், தொண்டர்களுக்கான முக்கியமான தீர்மானம். அதாவது நம்ம கட்சியிலே இருக்கிறான், ஒரு ஒரு ஆக்சிடென்டில் ஒரு இருபது இருபத்தோரு வயசுக்குள்ள ஒரு பையன் இறந்து போகிறான். அப்போ அந்த குடும்பத்துக்கு ஒன்றும் வழி இல்லை. அப்போ அந்த குடும்பத்துக்கும் பத்து லட்ச ரூபா கூட அதை கூட சாதாரண த தொண்டனை எப்படி பார்க்குறாங்க தலைவர் இந்த அளவுக்கு. அதனால் திமுகவுக்கு வந்து திமுக நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், எங்களை மாதிரி ஆளுங்க திமுக விட்டு உயிர் போகிற வரைக்கும் அப்படி தான் இருப்போம்னு.
இங்கே நாங்கள் மட்டும் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம நாட்டு மக்கள் மேலே, தமிழ்நாட்டு மக்கள் மேலே கொஞ்சம் நல்லெண்ணம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அப்போ தான் தலைவரை தான் ஆதரிக்கணும். ஆதரித்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஆமாம், எழுபத்தி ஏழுலேயோ என்னமோ ஒன்று செல்லூரில் நடந்தது, அதுக்கப்புறம் தமுக்கத்தில் நடந்தது.
மாநாடு
இதுதான் மிக பிரம்மாண்டமான பொது பொது ஏன் வாழ்நாளில் போன பொதுக்குழு கூட நம்ம பச்சையப்பா காலேஜுக்கு பெரிய கிரவுண்டு அதில் போட்டிருந்தாங்க.
நீங்க உங்க வாழ்நாள பார்த்தது இல்லையா? உங்க கட்சி
அதில் கூட இவ்வளோ பெரிய எழுச்சியெல்லாம் இல்லை, எழுச்சி இருந்தது. இது வந்து madurai, உங்களுக்கு எப்பவுமே madurai வந்து திருப்புமுனை. நம்ம ஆ அரசியலை வந்து நிர்ணயிக்கக்கூடியது madurai.
அரசியல் தலைநகரம்.
நீங்கள் திருச்சியில் வந்து தான் திமுக மாநாடு போட்டு ஒவ்வொரு தடவையும் எல்லா முடிவும் எடுப்பாங்க. அதே மாதிரி madurai யில் வந்து இந்த மாதிரி பொதுக்குழுலாம் போட்டு இப்படி செய்கிறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு அறுபத்தி ஒன்று டிசம்பர் நினைக்கிறேன், நம்ம திருப்பரங்குன்றத்தில் மாநாடு இருந்தது, திமுக மாநாடு, நாலு நாள் மாநாடு. அப்போ அண்ணா இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார். அப்போ தஞ்சாவூரில் புயல் அடித்து நிவாரணம், அந்த நிவாரண நிதி எம்ஜிஆர் வரிசையில் நின்று அஞ்சு ரூபா ரெண்டு ரூபாலாம் வாங்கினார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து எமர்ஜென்சி முடிஞ்சு மிகப்பெரிய சோதனையான காலகட்டத்தில் madurai க்கு வர்றாரு. madurai யில் ரயில்வே பஸ் ரயில்வே அடி பக்கத்தில் ஒரு சின்ன கெஸ்ட் ஹவுஸில் உட்காந்துருக்காரு. ஒவ்வொருத்தரும் போய் சந்திக்கிறாங்க. சந்திக்கிற போது அப்போவே வழக்கு நிதின்னு அஞ்சு பத்து கொடுக்குறத வாங்குறாரு. திமுகவில் தேர்தல் நிதி வாங்கி அந்த தேர்தல் யாரெல்லாம் Kunnur Seenivasan எவ்வளோ கொடுத்தாரு, இன்னொரு எவ்வளோ கொடுத்தாருன்னு அது முரசொலியில் பேப்பரில் போட்டு நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்கிறத கூட சொல்கிற கட்சி திமுக மட்டும்தான். அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி இல்லை, நான் சொன்னேன் அறுபத்தி ஒன்றுலேயும் அப்படி தான் இருந்துச்சு. எழுபத்தி ஆறு டிசம்பர் எழுபத்தாறு எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே தலைவர் வந்து madurai யில் வந்து அப்போ தலைவரை பேசவே விட மாட்டேன்னாங்கல்ல. அப்போ கல்யா கல்யாண வீட்டுல பேசுவார்.
ஆமா.
கல்யாண வீட்டுக்கு பேசுறதுக்கு முதல்ல இவங்க கஸ்கா கட்சிக்காரன் பூரா பஸ்ஸை பிடிச்சி போய் சென்னையில் போய் திருப்பதிக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு டூர் போட்டு போய் போய் தலைவரை பார்த்தாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அப்படி பின்னி பிணைஞ்ச ஒரு இயக்கம்.
உதயநிதியுடைய அனுபவங்கள்
உதயநிதி பேசலை. உதயநிதி வந்து ரொம்ப ரொம்ப நான் அதை ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன். உதயநிதி வந்து அப்படியே என்னைய பொறுத்தளவுக்கு நான் வந்து அவர் தலைவர் கலைஞரை மாதிரி வருவாருங்கிறது என்னுடைய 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 அறிவுக்கு எட்டின அளவுக்கு நான் நினைக்கிறேன். மற்ற பேர் எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியாது எனக்கு. எனக்கு வந்து நான் அவர்கிட்ட அதிகமான ஈடுபாடு பழக்க வழக்கம் கூட ஒரு தடவை ரெண்டு தடவை சந்திச்சிருக்கேன். என்னை இப்போ பொறுத்தளவுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் எல்லாரையும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். மக்களுக்கும் கிடைக்கணும், கட்சிக்காரனும் அதை உருப்படியாக கொஞ்சம் சேரணும் அப்படின்னு. அதனால் வந்து அவருடைய எது அது யாராலையும் தடுக்க முடியாது. தலைவர், தலைவருக்கு பின்னால் தளபதி, தளபதிக்கு பின்னால் உதவி, இவங்க யாருமே அவங்களா வந்து வாரிசு அடிப்படையில் வரல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க திறமையில தான் வராங்க. இப்போ நீங்கள் தங்கம் தென்னரசு தமிழச்சி இருக்காங்கன்னா தங்கப்பாண்டியன் மகங்காக கொடுத்துருக்கலாம். கொடுத்ததுக்கு பிறகு அந்த அந்த பொறுப்பை தக்க வச்சு எவ்வளோ பெருசாக கொண்டு வராங்க.
அதை பாருங்கள், அந்த திறமை இருக்கவங்களுக்கு தானே கொடுக்குறாங்க. வாரிசுங்கிறதுக்காக எல்லாத்துக்குமா கொடுக்காங்க? அதெல்லாம் இல்லைல்ல. அதனால் வந்து என்னைய பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு திமுக தவிர வேறு கட்சியே தெரியாது. தலைவர் தொண்ணூற்றி ஒன்றில் தலைவர் மட்டும் ஜெயிச்சார், யாருமே ஜெயிக்கலை. அப்போவும் நான் திமுகவில் தான் இருந்தேன், திமுகவில் நான் போகல. எந்த சூழ்நிலையும் நான் அப்படி தான், இன்னமும் அப்படி தான் இருப்பேன் உயிருள்ள வரைக்கும் அதுதான். ஆனால் என்னுடைய அனுமானம் தலைவர், தலைவருக்கு முன்னால் தளபதி, தளபதிக்கு முன்னால் உதயா. உதயா வந்து உழைப்பில் தான் வராங்க. சும்மா வந்து அவர் மகங்கிறதுனாலெல்லாம் யாரும் நம்பிட மாட்டாங்க, யாரும் செய்ய மாட்டாங்க. அவருடைய உழைப்பு அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் பா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மீடியாவில் பார்த்தாலே தெரியும். நீங்கள் நேரா போய் கூட பார்க்க வேண்டாம், நீங்கள் மீடியாவில் பார்த்தாலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் இளைஞரணி கூட்டம் போட்டு அவங்கள எல்லாம் பேச வைக்கிறது, அவங்கள போய் மக்களை சந்திக்க சொல்கிறது எல்லாமே அவங்களுக்கு ஒரு எளிய நடைமுறை நடைமுறை அணுகுமுறை. எவ்வளோ பெரிய கட்சியில் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ப பக்குவமாக இருக்கிறது எவ்வளோ பெரிய காரியம் நினைக்கிறீங்க? சாதாரணமாக ஒவ்வொரு எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பேசுவாங்க. அவரை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் அப்படி எங்கேயும் பேசலை.
ம்.
ம்.
பொதுக்குழு நான் பார்த்த madurai யில் நான் பார்த்த அளவில் மிக சிறப்பான பொதுக்குழு.
அது madurai யில. ம்.
நல்ல பொதுக்குழு, நல்ல முறையில் நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க.
ம்.
இருபத்தேழு தீர்மானத்தையும் ஒரு ஏழு எட்டு பேரை பகிர்ந்து கொடுத்து ஆளுக்கு மூணு தீர்மானம் ரெண்டு தீர்மானம் பேச சொல்லி எல்லாத்துக்கும் எல்லாருடைய கருத்துக்கு எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி நீலகிரியிலிருந்து madurai வரைக்கும் இருக்கிற எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்கிறவங்கள சிவதங்கலம் பையன் எல்லாரையும் பேச சொல்லி முகரக்கிலேருந்து எல்லாத்தையும் பேச சொல்லி பண்ணாங்க.
ம். ம். ம்.
ரொம்ப சிறப்பாக இருந்தது.
அந்த முப்பது சதவீதம் வந்து வாக்காளர்களை கவரணும், கொண்டு வரணும்னு சொல்லி சாத்தியம்.
முப்பது சதவீத வாக்காளர் கவரணும்னு ஒன்றுது. இது வரைக்கும் பார்க்காத பொதுக்குழு, பொதுக்குழு நடக்காத விஷயம் ரெண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ஆர் இளங்கோ வந்து என்னென்ன மாதிரி செயல்படணும் அப்படின்னு விளக்கத்தை கொடுத்தாரு. ஒரு எப்படி கட்சிக்காரங்க எப்படி செயல்படணும், மாவட்ட செயலாளர் எப்படி இருக்கணும், என்னென்ன மாதிரி எவ்வளோ நாளுக்குள்ளே முடிக்கணும், இந்த ஜூன் பதினொன்று ஆரம்பித்து ஜூலை முப்பத்தொன்றுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டியலிட்டு சொன்னாங்க. அது ஒரு சிறப்பு.
ம்.
அப்புறம் டிஆர்பி ராஜா
ஐ
ஐடி விங்கு, அவர் வந்து ஃபாலோவர்ஸ் எப்படி இருக்காங்க இன்றைய நடைமுறைக்கு,
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த பொதுக்குழுக்கும் இன்றைய நடைமுறைக்கு ஐடி விங்கை வச்சு கம்யூனிகேட் கொண்டு போகணும், என்ன நடக்குங்கிறத நம்ம உடனே அப்டேட் பண்ணணும். சின்ன டிப்ஸ் போட்டோம், ஐம்பது லட்சம் பேர் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தாங்க. அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போகிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். தொகுதி வாரியாக இருக்கணும், தாலுகா வாரியாக இருக்கணும். ஒவ்வொரு இப்போ பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு லிங்க்கு, இந்த மாதிரி வந்து கம்யூனிகேஷன் வந்து அதிகரிக்கணும், எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணணும்.
தெரியாதவங்களுக்கு கூட எங்களை தொடர்பு கொள்ளுங்க, அதை எப்படி நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லி தர்றோம், அதுக்கு எங்கிட்ட ஆள் இருக்காங்க அப்படின்னு ரொம்ப கீழே இறங்கி வந்து நல்ல விஷயங்களை சேர்த்து. எனக்கு தெரிஞ்ச தீர்மானம்னு எடுத்தால் வரவு செலவு வந்து எந்த கட்சியிலும் தீர்மானத்தை நிறைவேற்ற மாட்டாங்க.
சரி, சரி.
திமுகவில் ஒருத்தர் வந்து இந்த தடவை தெளிவாக தேர்தல் செலவு எவ்வளவு, ஒவ்வொரு செலவு எவ்வளவு, மிச்ச இருப்பு எவ்வளவு, இந்த மாதிரி வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையோட வரவு செலவு ஆட்சி நடக்கிற தீர்மானம், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம்.
அப்புறம் இந்த வாக்காளர் சேர்க்கிறது, அடுத்து வந்து எல்லாரும் இணைஞ்சு செயல்படணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய கருத்தாக இருந்தது.
பரவால்ல.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இடி டார்கெட் பண்றது சரியா?
நீடி வந்து டார்ச்சர் வந்து இவங்கள்ட்ட டாமினேட் பண்ணுறதுக்காக பண்ணுற டார்ச்சரை ஒழிய உண்மையான டார்ச்சர் கிடையாது. எப்பயுமே அந்த காலத்திலிருந்து மாநில கட்சிகளை மத்திய கட்சி வந்து டார்கெட் வைக்கிது அப்படின்னு மக்கள் மனசில் வந்துருச்சு. அதனால் இதுக்கெல்லாம் மக்கள் வந்து பெருசாக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அவங்க வந்து ஆயிரம் மடங்கு தப்பு பண்ணுறாங்க.
ம், ம்.
தப்பே பண்ணாதவங்கள ஈடிங்கிற போர்வைக்குள்ளே கொண்டு வராங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, திண்டுக்கல்லில் ஒரு ஈடி லஞ்சம் வாங்கி மாட்டினது.
ஆமா, படிச்சேன்.
அவங்க ஒன்றும் பெரிய உத்தமர் கிடையாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு போக்கஸ் ஈடியை வச்சா மிரட்டிடலாம்.
ஆ.
அதனால தான் இவங்க தீர்மானமே கொண்டு வந்துட்டாங்க.
இடி எதிர்த்து தீர்மானம்.
எங்கள் அப்பா சொன்னது மாதிரி திமுகங்கிறது வந்து பாசானத்தில் பொத்துது.
ம்.
இது எந்த சக்தியால் என்னும் செய்ய முடியாது.
இல்ல, இப்ப வந்து கூட்டணிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறுவதெல்லாம் பல தகவல் இருக்குது. தேமுதிக அந்த பக்கம் வருவதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு செய்தியே பெரிய ஹைலைட். ஏன்னா விஜயகாந்துக்கு இரங்கல்.
தலைவரை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த கூட்டணியிலே இரநூறு தொகுதிக்கு மேலே ஜெயிக்கலாம்.
சரி.
இந்த மாதிரி இன்னும் ரெண்டு பேர் வந்து தலைவர் எல்லாரையும் அனுசரித்து போய் இரநூத்தி முப்பத்தி நாலு வந்தாலும் வாஸ் அவுட் பண்ணுறதுக்கான சூழ்நிலை வந்து நேரம் நல்லா இருந்து எல்லாரும் வரும்போது தலைவர் வந்து அதை வந்து மாற்று கருத்து சொல்ல மாட்டார். வர்றவங்கள வேண்டாம்னு சொல்ல மாட்டார். ஆனால் யாரையும் அழைக்க மாட்டார்.
அழைக்கவே மாட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சு யாரையும் அழைக்க மாட்டார்.
ம்.
இருக்கிறது அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங் பண்ணி வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் வந்தாங்கன்னா யாரையும் ஒதுக்க மாட்டார். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அவங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குன்னா அங்கே வர்றது தான் நியாயமான.
குடுக்கலாம்.
Edappadi இந்த பில்ல எதுலேயுமே சொன்னபடி வரமாட்டார். அதனால் பயப்பட வேண்டியதில்லை.
அப்படிங்களா?
வாய்ப்பு இல்லைல்ல.
ம்.
அவங்கெல்லாம் வந்து ஒரு விபத்தில் வந்தவங்க தானே. இந்த மாதிரி இயக்கத்துக்காக கஷ்டப்பட்டோ அந்த மாதிரி வந்தவங்க இல்லை. அதெல்லாம் யார் கைக்கோ போக வேண்டியது நழுவி வந்தது தானே.
ம்.
பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிற ஒழிய அவர் கையில் இருக்கக்கூடிய விஷயம் கிடையாது இது. அவருக்கு நேரடியாக கிடைக்கல.
கட்சியும் சரி.
அவர் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினாங்க. அவர் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினாங்க. அவர் இந்த பாகிஸ்தான் பயன்படுத்துற மாதிரி ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அதுதான் உண்மை.